நேத்து என்ன ரிவ்யூ பண்ணல?
நிறைய பண்ணது தான் நான் செத்து போயிருப்பேன்டா. என்னது 20ஆம் தேதி ரிவிஷன் ஒன்னா? வாய் போற கொத்து போற போகுது.
இப்பதான் 10th முடிஞ்ச மாதிரி இருக்கு, அதுக்குள்ள ரிவிஷன் ஒன்னா.
الله أكبر الله أكبر.
சரி வாங்கடா தொழுவ போகணும்.
என்ன அதிசயமா தொழுவெல்லாம் கூப்பிடுற?
போன தடவை ஆஃப் இல்ல தொழுவ போனதுனால தான் நீ எல்லாம் பாஸ் ஆன. நீ பார்டர் மார்க்ல பாஸ் ஆயிருக்காரு. எப்படியோ நல்லபடியா படிச்சு நல்லபடியா எல்லாம் கிட்ட துவா செஞ்சா நம்ம பப்ளிக்லயும் நல்லபடியா பாஸ் ஆகி நல்லபடியா வேலைக்கு போலாம்டா.
டேய் அவன் சொல்றது கரெக்டா தான்டா, வாப்போம். பாருங்க பாக்குறான்.
டேய் நம்மளே வாரத்துக்கு ஒரு தடவை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அப்புறம் நம்ம எக்ஸாம் எப்போ வருதோ அப்பதானே நம்மளே தொழுவோம். அப்ப நம்மள பார்க்க என்னடா பண்ணுறது? வாய முடிட்டு அமைதியா வாங்கடா உள்ள.
السلام عليكم ورحمة الله، السلام عليكم ورحمة الله.
ரொம்ப நாளைக்கு பிறகு பசங்க பள்ளியில இருக்காங்க. நம்ம தாவா பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ்.
நீங்க ரெண்டு பேரும் ஒழுங்கா துவா செய்யுங்க,
ஆ? என்ன திடீர்னு துவா செய்ய ஆரம்பிச்சானுங்க.
அல்லாஹ் மேக்ஸ்ல நல்லா மார்க் எடுக்கணும் அல்லாஹ்.
அல்லாஹ் மேக்ஸ்ல ஜஸ்ட் பாஸ் ஆகணும் அல்லாஹ்.
டேய் உங்களுக்கு தமிழ்ல பாஸ் பண்ற வழியா போடுறாங்க. டேய் பாய் நம்மள தான் பாக்குறாங்க, டக்குனு வாடா போயிடும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் பசங்களா, இங்க வாங்க, கொஞ்சம் உங்கள்கிட்ட பேசணும் வாங்க.
ஆஹா நம்ம பாய் கிட்ட சிக்கிக்கிட்டோமே, வாங்க பாய் கிட்ட போவோம்.
தம்பிங்களா நல்லது, நீங்க பள்ளிவாசல் வந்தீங்க. பள்ளிவாசல் அல்லாவுடைய இல்லம். பள்ளிவாசல் எப்படிப்பட்டது? அல்லாவுடைய இல்லம். ஆனா அல்லாவுடைய இல்லத்துக்கு வர்றது ரொம்ப சந்தோஷமான செய்தி. ஆனா உங்களை வந்து பள்ளிவாசல்ல நம்ம எப்பயுமே தினந்தோறும் பார்க்க முடியுது இல்ல. எக்ஸாம் வந்தா வர்றீங்க, எக்ஸாம்ல பாஸ் பண்ணுங்கிறதுக்காக, ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி வர்றீங்க, ரிசல்ட்ல பாஸ் ஆகணும்னு சொல்லிட்டு. இதுக்கு மட்டும் நம்ம பயன்படுத்திக்க கூடாது. அல்லாஹ் அப்படியே சொல்றான். அல்லாஹ் நம்ம மீது எப்படி சொல்லியிருக்கான்? வக்கீமுஸ்ஸலா வாத்து ஜக்காங்கிறான். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லும் பொழுது தொழுகை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தை கொடுங்கள்ங்கிறான். அப்படிங்கிறதுல நம்ம தொழுகையை நிலைநாட்டுறதுனாக்கா ஏதோ இப்ப பரீட்சை டயத்துல, எக்ஸாம் டயத்துல ரிசல்ட் வந்தா சரியா இருக்குமா? ஏதோ நம்ம தேவைக்காக அல்லாஹ்வை யூஸ் பண்ற மாதிரி இருக்குதா இல்லையா? அப்ப நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ் வந்து நம்ம மீது தொழுகை கடமையாக்கிட்டான். இப்ப பாருங்க, நம்ம பாருங்களேன், 15 வயசுன்னு வச்சுங்களேன், 15 வயசுல இருந்து அந்த பருவம் அந்த வயதுல இருந்து நமக்கு தொழுகை கடமையாடுது. தொழுகைனா என்ன? ஜும்மாவுக்கும் ரிசல்ட் டயத்துக்கும் பெருநாளுக்கும் தொழுதா பத்துமா? பத்தாது. ஐந்தாள தொழுகையும் ஜமாத்தோட தொழுகணும். ஆண்கள் எல்லாம் என்ன செய்யணும்? ஐங்கால தொழுகையை இந்த பள்ளிவாசல் வந்து ஜமாத்தோ இமாம் ஜமாத்தோட தொழுகணும். அதனால அல்லாஹ் தஆலா சொல்றான், இன்ன ஸலாத்த கான தலல் மூமினீன கிதாபம் மவ்கூதா. தொழுகை மூமின்களின் மீது, இறை விசுவாசிகளின் மீது, இறை நம்பிக்கையாளர்கள் மீது நேரம் குறிக்கப்பட்ட கடமைன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். சொன்னாங்க, பல்லிகு அன்னி வலவாயா, என்னிடமிருந்து ஒரு செய்தி கிடைத்தாலும் நீங்க பிறகு சொல்லுங்கிறாங்க. அந்த அடிப்படையில நாம வந்து நீங்க எங்க பள்ளிக்கு வரக்கூடிய பிள்ளைங்க, நீங்க வந்து அல்லாஹ் தாலா வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய இதயங்களை வந்து இஸ்லாத்தின் பால் விரிவடைய செய்து நீங்க இந்த இஸ்லாத்துல நீங்க மட்டும் நீங்களும் எங்களோட சேர்ந்து தாவா செய்ய அழைப்பு பணி செய்யக்கூடிய பிள்ளைங்களா நீங்களும் ஆகணுங்கிறதுக்காக தான் இதை சொல்றேன். நீங்க இனிமே இன்ஷா அல்லாஹ் நீங்க இந்த எக்ஸாமுக்கு மட்டும் வராம, எக்ஸாம் ரிசல்ட்டு பரீட்சை இதுக்கு மட்டும் வராம, இப்ப பள்ளிவாசல் அல்லாஹ்வுடைய இல்லம், அல்லாஹ்வை நினைவு கூறணும். அல்லாஹ் தான் குர்ஆன்ல சொல்றான், ஃபதுக்குருனி, என்னை நீங்கள் நினைவு கூறுங்கள், அது குறுக்கும் உங்களை நான் நினைவு கூறுகிறேங்கிறான் அல்லாஹ் தாலா. நம்ம அல்லாஹ்வை நினைத்தாதான் அல்லாஹ் நம்மளை நினைப்பான். நம்ம அல்லாஹ்வை நினைக்கலன்னா அல்லாஹ் நம்மளை நினைக்க மாட்டான். அது மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சுங்க. அந்த அடிப்படையில நீங்க பள்ளிக்கு வாங்க, அல்லாஹ் தாலா உங்களுக்கு கிருபை செய்வான். நானும் உங்களுடைய வருகையை எதிர்பார்க்கிறேன். அல்லாஹ் தாலா நம்ம அனைவருக்கும் கிருபை செய்யும்.
அல்லாஹ் சொல்கிறான், வரம்பு மீறி பாவம் செய்த என் அடியார்களே. அல்லாஹ் வரம்பு மீறி பாவம் செய்தாலும் அவர்களையும் தன் அடியானாகத்தான் அழைக்கிறான். லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய அருளில் ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விடாது. இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹ் எல்லா பாவங்களையும் நிச்சயமாக மன்னிப்பான். பாவம் செய்து விட்டேனே அல்லாஹ் மன்னிப்பானா என்ற நினைவு உன்னுடைய உள்ளத்தில் ஒருபோதும்